ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான பயனுள்ள எட்டு குறிப்புகள் பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் ஒன்று, வீட்டில் சப்பாத்தி செய்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு சிலரெல்லாம் சப்பாத்திக்கு எண்ணெய் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றும் போது கரண்டி பயன்படுத்தி எண்ணெய் ஊற்றுவாங்க. கரண்டி பயன்படுத்துறதுனால எண்ணெய் ஒரு சில டைம் அதிகமாக ஊற்ற வேண்டியதாக போயிடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எண்ணெய் அதிகமாக செலவாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு டம்ளரோட அடிப்பகுதியில் அந்த எண்ணெயை தொட்டு சப்பாத்தி மேலே தேய்ச்சோம் அப்படின்னா எண்ணெய் வந்து அதிகமாக செலவாகாது. டிப் நம்பர் ரெண்டு, முடி அதிகமாக கொட்டுது, முடி வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இரும்பு வடச்சட்டியில் அரை லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறமா ஒரு முப்பது செம்பருத்தி பூ வந்து எடுத்திருக்கேன். அந்த செம்பருத்தி பூவை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்து இந்த செம்பருத்தி பூவை தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டுங்க. போட்டு விட்டுட்டு இது நல்லா கலந்து விடுங்க. பார்த்தீங்கன்னா நொர நொறையாக வரும். அந்த நுரையெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கங்க. ஃபில்டர் பண்ண இந்த எண்ணெயை ஒரு பாட்டில் ஏதாவது ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த செம்பருத்தி ஆயிலை டெய்லி நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை என்னால் டெய்லியும் இதை அப்ளை பண்ண முடியாது, என்னோட ஸ்மெல் பிடிக்காது அப்படிங்கிறவங்க இது வந்து பார்த்திங்கன்னா தலை குளிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தலையில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலை குளிச்சிங்கனாலும் சரி முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும், முடி நல்லா வளருங்க, பொடுகு தொல்லை இருக்காது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் மூணு, எந்த வகையான வாழைப்பழத்தை பழுக்க வைக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு ஒரு கீழே அடியில் ஒரு துணி விரித்து போட்டு அந்த வாழைப்பழத்தை அந்த துணி மேலே வச்சுட்டு ரெண்டு ஊதுபத்தியை பற்ற வச்சு அந்த வாழைப்பழத்தில் சொருகி விட்டுருங்க. பெரிய பாத்திரம் இருந்துச்சுன்னா அந்த பாத்திரத்தை அந்த வாழைப்பழத்தை வச்சு நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாழைப்பழம் நல்லா பழுத்து வந்துருக்கும். டிப் நம்பர் நாலு, சேரீயில் பின் குத்தும்போது பின் வந்து பார்த்திங்கன்னா சேரீயில் மாட்டிக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சேரீயும் மாட்டிக்கும். அந்த பின்னை எடுக்கும்போது சேரீயும் பார்த்திங்கன்னா கிழிஞ்சு போயிடும். இது மாதிரி கிழியாமல் இருக்கிறதுக்கு நெத்திக்கு வைக்கக்கூடிய பொட்டு இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நான் எப்படி பின்னூசியில் குத்துறனோ அதே மாதிரி பின்னூசியில் குத்தி எடுத்துக்கங்க. குத்தி எடுத்ததுக்கப்புறமா இந்த எட்ஜு வரைக்கும் நீங்கள் அந்த பொட்டை வந்து தள்ளி விட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் சேரீயில் குத்தி பாருங்கள். சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா பின்னூசி மாட்டாமல் சேரீயும் கிழியாமல் இருக்கும். டிப் நம்பர் அஞ்சு, மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்குங்க. இது கூட ஒரு கரண்டி அளவு தயிரும் ஊற்றிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்து இதை அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த லிக்விட் எதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடி ரொம்ப கொட்டுது, முடி வந்து வளரவே மாட்டேங்குது, தலையில் வந்து பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தீங்கனாலே போதும், முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும். இது தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுற ஷாம்பு வச்சு தலை குளிச்சு. டிப் நம்பர் ஆறு, ரேஷன் கடையில் பாமாயில் எண்ணெய் தருவாங்க. அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறதுனால பித்தம் வந்து அதிகரிக்கும். அந்த எண்ணெயில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடல் எடையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிரும். அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு புளி இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. அந்த புளியில் வந்து பார்த்திங்கன்னா தட்டை மாதிரி தட்டிட்டு அந்த புளிக்குள்ளே கல்லுப்பு வச்சு அந்த புளியை வந்து உருட்டி எடுத்துக்கங்க. உருட்டி எடுத்துட்டு எண்ணெய் வந்து ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போது இந்த புளியை வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுருங்க. எண்ணெய்க்குள்ளே போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த புளியை எடுத்து தூக்கி வீசிடுங்க. இந்த எண்ணெயை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மயக்கம், வாந்தி இந்த மாதிரிலாம் வரும், தலை சுற்றலெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே வந்து வராது. உடல் எடையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்காது.
டிப் நம்பர் ஏழு.
ஒரு பாத்திரத்தில் பதினஞ்சு கிராம்பு போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு சூடாக இருக்கக்கூடிய தண்ணி ஊற்றிடுங்க. இந்த கிராம்பு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே அந்த தண்ணியில் ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துக்கங்க. வடிகட்டின இந்த தண்ணியில் கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு போட்டு இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. திரும்பவும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுற பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றிக்குங்க. எங்கெல்லாம் கரப்பாம்பூச்சி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது.
டிப் நம்பர் எட்டு, பீரோவில் சாரீ மடித்து வைக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மடித்து வச்சு பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா Jaidarsh Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.